Hello everyone, இன்னைக்கு நம்ம வந்து ACS associated company secretaryship கோர்ஸை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி ஆரா எஜுகேஷனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க ஆரா எஜுகேஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய new courses 10th 12th degree முடித்த பசங்களுக்கு ஜாப் ப்ரொஃபைல் ஹைக் பார்க்கணுன்றவங்களுக்காக நம்ம new new courses all over the world scope இருக்கக்கூடிய கோர்சஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு வரோம். ஸோ புதுசாக பார்க்குறவங்க ஆரா எஜுகேஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது acs கோர்ஸும் சிஎஸும் ஒன்றா? இது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி எல்லாத்துக்கும். ஏசிஎஸ்னா என்ன, சிஎஸ்னா என்ன? ரெண்டுமே ஒன்று தாங்க. ஏசிஎஸ்ங்கிறது அசோசியேட்டட் கம்பெனி செக்ரட்டரிஷிப் அப்படின்றது அந்த கோர்ஸோட ஹோல் நேம். acs படிக்கிற பசங்க நார்மலாக வந்து ஜாயின் பண்ணி லெவல் 1 லெவல் 2 எல்லாம் படிக்கும்போது அவங்க சொல்கிறது சிஎஸ்ன்னு அந்த கலோக்கியெல்லாம் பேச பேச அது CS, while studying it is CS. So once நம்ம சிஎஸ்ஸை படித்து முடித்து மெம்பர் ஆகும் இல்லையா, ஐசிஎஸ்ஐல மெம்பர் ஆகணும். ஒன்ஸ் நம்ம மெம்பர் ஆகும்போது we are associated with ஐசிஎஸ்ஐங்கிறனால it becomes ACS. So இப்போது இந்த கோர்ஸை கொடுக்குற இன்ஸ்டியூட் தான் ICSI, Institute of Company Secretaries of India. So இந்த Institute of Company Secretaries of India வந்து ஒரு ஸ்டாச்சுட்டரி பாடி, பார்லிமெண்ட்டால் எனாக்ட் பண்ணப்பட்டது. இந்த கோர்ஸ் வந்து நம்ம இந்த இன்ஸ்டியூட்டில் மட்டும்தான் ஜாயின் பண்ணி படிக்க முடியும். இதுக்கான ஆத்தரைஸ்ட் இன்ஸ்டியூட் வந்து icsi தான். இவங்க தான் இந்த கோர்ஸை க்ரியேட் பண்ணாங்க. ஸோ இந்தியாவில் நியர்லி ஒரு 72 சாப்டர் icsi இது இருக்குது. சென்ட்ரலைஸ்டு சாப்டர்ஸும் இருக்குது. 70,000 மெம்பர்ஸ் இது வரைக்கும் படித்து முடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு அப்ராக்ஸ் வேல்யூ 70,000 மெம்பர்ஸ் இருக்காங்க. எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ் ஒரு 245 எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ் இருக்குது. அண்ட் company secretary கோர்ஸுக்கு என்ரோல் பண்ணி படிச்சுட்டு இருக்கிறது ஒரு 2 lakh students வந்து படிச்சுட்டு இருக்காங்க. இப்போ 70,000 மெம்பர்ஸ் தான் அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணணும். Because நமக்கு 10 கோடி மினிமம் டேர்ன் ஓவர் பண்ணுற கம்பெனிஸ், பப்ளிக் ஆகட்டும் ப்ரைவேட் ஆகட்டும், கம்பல்சரி ஒரு கம்பெனி செக்ரட்டரியை அந்த கம்பெனியில் அப்பாயிண்ட் பண்ணுங்கிறது தான் சட்டம். அப்படி பார்க்கும்போது நமக்கு 70,000 மெம்பர்ஸில் நமக்கு பாதிக்கு பாதி ப்ராக்டிஸ் போயிட்டாலும் அப்படின்னா என்னென்னா, இந்த கோர்ஸை படித்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து எம்ப்ளாய்மெண்ட்லேயும் இருக்க முடியும். அதர்வைஸ் நீங்கள் வந்து இண்டிவிஜுவலாக ஆஃபீஸ் போட்டு ஃபைல்ஸ் எடுத்து கம்ப்ளைண்ட்ஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த மாதிரி வேலையும் இண்டிவிஜுவலாக நம்ம பண்ண முடியும். ஸோ இது வந்து இண்டிபெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு ப்ரொஃபஷ்னல் கோர்ஸு. அப்படிங்கும்போது நமக்கு இந்த 70,000 மெம்பர்ஸில் இது நாள் வரைக்கும் முடிச்சதில் பாதி பேர் ப்ராக்டிஸ் போயிருந்தாங்கன்னா கூட மீதி பேர் எம்ப்ளாய்மெண்ட்டில் இருந்தாங்கன்னா இந்த ஓவரால் இந்தியாவில் 70,000 அப்படிங்கிறது எவ்வளோ தூரத்துக்கு பத்தும் இல்லையா? ஒரு 10% கூட அது சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்காது. தமிழ்நாட்டிலேயே அவ்வளோ கம்பெனிஸ் வந்துருமே. அப்படிங்கும்போது நமக்கு சிஎஸோட ஸ்கோப் இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஏன் அப்படின்னா சிஎஸ் அப்படிங்கிறது கம்பெனி செக்ரட்டரிஷிப் கோர்ஸுங்கிறது இன்னைக்கு பியாண்ட் the boundaries நிறைய டைஅப்ஸ் எல்லாம் Institute of Company Secretaries of India பண்ணிட்டு இருக்கு. ஸோ படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு Dubai chapter, Singapore chapter and UK chapter, இந்த மாதிரி எல்லாமே வந்து இதை வைடர் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ அவங்களோட எல்லாம் டைஅப் பண்ணும்போது நமக்கான அந்த சைனிங் அத்தாரிட்டி ரோலுமே பெருசாகிட்டு இருக்கு. ஸோ பியாண்ட் the boundaries நம்ம வந்து நம்மளோட சைனிங் அத்தாரிட்டி இன்னைக்கு வந்து மேட்டர்ஸ். ஏன்னா அவ்வளோ ஸ்கோப் வந்து ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது, ரிக்குவயர்மெண்ட்டும் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது. ஒரு கம்பெனி செக்ரட்டரிஷிப் கோர்ஸ் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்னவா அதில் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க, என்ன ஏரியாவில் ஒர்க் பண்ணுவீங்க எம்ப்ளாய்மெண்ட் போனால் அப்படின்னா, போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸில் ஒன் ஆஃப் the டைரக்டராக இருப்போம். அதுக்கு பேர் தான் கேஎம்பின்னு சொல்லுவோம். அது தவிர கம்ப்ளையன்சஸ் ஆஃபீஸராக இருப்போம். கம்ப்ளையன்சஸ் ஆஃபீஸர்னால் கவர்மெண்ட் வந்து ஒரு கம்பெனியை சில வேலைகளை வந்து ஒரு வருஷத்தில் இத்தனை வேலைகள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி legally bound to do work அப்படின்னு சொல்லி ஒரு டியூட்டி ஆஃப் ஒர்க்ஸை வந்து ஒரு ஒரு கம்பெனிக்கும் கொடுக்குது. அது பப்ளிக் லிமிட்டடோ ப்ரைவேட்டோ எல்எல்பியோ அந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு கம்ப்ளையன்ஸ் இருக்குது. இதை வந்து பண்ண வைக்கிற வேலை தான் கம்பெனி செக்ரட்டரியோட major work. And board meeting conduct பண்ணுறது, ஆனுவல் ஜென்ரல் மீட்டிங் கண்டக்ட் பண்ணுறது, செக்ரட்டரியல் ஆடிட் ரிப்போர்ட் கொடுக்கறது, அண்ட் ரெப்ரசன்ட் பண்ணுறது, அதாவது ட்ராக்ஸ் ட்ரிபுனலில் அல்லாட்டி NCLAT national company லா ட்ரிபுனலில் போய் நம்ம வந்து வாதாடுறது, அண்ட் இன்சால்வன்சி ப்ரொஃபஷனலாக இருக்கலாம். இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, ஐசிஎஸ்ஐயில் நம்ம மெம்பர் ஆகிட்டோம் அப்படின்னா ஐசிஎஸ்ஐயோட சப்சிடரி பாடிஸ் தான் வந்து IBBI, institute of that is insolvency board of India. So இந்த இன்சால்வன்சி பேங்க்ரப்சி போர்ட் ஆஃப் இந்தியாங்கிறது ஐசிஎஸ்ஐயோட சப்சிடரி கன்சர்ன். ஸோ அதில் நம்ம ஐபி ப்ரொஃபஷனலாக ஒரு சின்ன எக்ஸாம் இருக்குது, அதை எழுதி அந்த லைசன்ஸை வாங்கிட்டோம்னா சிஎஸ் கம் நீங்கள் ஐபி ப்ரொஃபஷனலும் ஒர்க் பண்ணலாம். சிஎஸ் கம் ரெஜிஸ்டர்ட் வேல்யூ, அதுக்கும் ஒரு சின்ன எக்ஸாம் இருக்குது. ஸோ அந்த எக்ஸாம் முடித்தா அடிஷ்னல் லைசன்ஸும் நம்ம கேரி பண்ண முடியும். ப்ளஸ் ஜிஎஸ்டி ப்ரொஃபஷனலாக இருக்கலாம். இங்கே கொடுத்துருக்கிறது எல்லாமே நான் வந்து ஜஸ்ட் ஒரு ஜஸ்ட் தான் இங்கே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இதை தாண்டி நிறைய வேலைகளை வந்து சிஎஸ்ஐ முடித்தா நம்மளால் பண்ண முடியும். ஸோ ப்ராக்டிஸில் இருக்கிறவங்களுக்கு நிறைய ஸ்கோப் இருக்குது. Because listed, unlisted companies, இன்றைக்கி எம்என்சிஸ் எல்லாம் உள்ள நிறையா வந்துச்சு இல்லையா? ஸோ அப்போ ஒரு ஒரு கம்பெனிஸுமே வந்து கட்டாயமாக ஒரு பர்டிகுலர் பெய்டப் ஷேர் கேபிட்டல் தாண்டும் போது, அதாவது மினிமம் 10 crores தாண்டும் போது கட்டாயமாக அவங்க company secretary வைக்கணும். அண்ட் ஒரு ஸ்லாப் தாண்டும் போது கட்டாயமாக செக்ரட்டரியல் ஆடிட் பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் ஒரு ஒரு இடத்துலையும் இன்றைக்கி வந்து சட்டம் வந்து அமெண்ட்மெண்ட் பண்ணி நிறையா ரிக்குவயர்மெண்ட்டை க்ரியேட் பண்ணிகிட்டே இருக்குது சிஎஸ்க்கு. ஸோ அதனால நமக்கு ஐசிஎஸ்ஐயில் சிஎஸ் முடிக்கிறவங்களோட நீடும் ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது. ஸோ இது தவிர நம்ம வந்து இன்டர்னல் ஆடிட்டராக இருக்கலாம், கார்ப்பரேட் ரீஸ்ட்ரக்சரிங் பண்ணலாம், that is merger, amalgamation, take over procedures இதெல்லாம் பண்ணலாம். இன்டர்நேஷ்னல் ட்ரேடில் ப்ராக்டிஸ் பண்ணலாம், ஐபிஆர் இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸில் ப்ராக்டிஸ் பண்ணலாம். அதுக்கெல்லாம் நிறைய ஸ்கோப் இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்குது. ஸோ இப்போ ஐசிஎஸ்ஐ வந்து ஐசிஎஸ்ஏ லண்டன் அப்படின்னு, ஐசிஎஸ்ஏ லண்டன்ங்கிறது நம்ம ஒரு ஐசிஎஸ்ஐ மாதிரி அங்கே லண்டனில் இருக்கக்கூடிய ஐசிஎஸ்ஐ. நீங்கள் ஒன்ஸ் இங்கே ஐசிஎஸ்ஐயோட கோர்ஸை முடிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த கோர்ஸ் பண்ணுறதுக்கு நமக்கு 2 பேப்பர் எழுதினா போதும். இது எல்லாமே எக்ஸம்டட், எழுத வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ that நம்ம கலோனியல் கண்ட்ரீஸ்ல எல்லாமே நம்ம வந்து சைனிங் அத்தாரிட்டியை ஹோல்ட் பண்ணுறதுக்கான ஒரு ப்ரொவிஷன் அதில் இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஆஸ்திரேலியன் சாப்டரில், மலேசியன் சாப்டரில் அண்ட் Dubai chapter, இந்த மாதிரி நிறைய சாப்டர்ஸோட இப்போ கொஞ்சம் தான் இதில் அப்டேட் ஆயிருக்கு. இன்னுமே நிறைய பண்ணிட்டாங்க. ஸோ அது எல்லாத்துலேயுமே நம்ம வந்து மெம்பர் ஆக முடியும். ஸோ அது அப்பார்ட், இந்த கோர்ஸை நம்ம எப்படி படிக்கிறது, ஏன்னா அது நமக்கு தெரியணும் இல்லையா? இதோட ஸ்கோப்பை பற்றி டிஸ்கஸ் பண்ணோம், ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணப்போ அதை எப்படி படிக்கிறது அப்படின்னா, சிஎஸ் கோர்ஸை பொறுத்த வரைக்கும் 3 லெவல். ஃபஸ்ட்டு லெவலுக்கு பேர் சி செட்டுன்னு சொல்லுவோம், CSEET, company secretary executive entrance test. இதை முடிச்சாச்சு அப்படின்னா நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரோக்ராமுக்கு பண்ணலாம். எக்ஸிக்யூட்டிவ்ங்கிறது ரெண்டாவது லெவல். இந்த ரெண்டாவது லெவலில் 2 குரூப் இருக்குது, குரூப் 1 and 2. அதை மாடியூல் 1 and 2ன்னு சொல்லுவாங்க, பார்ட் 1 and 2ன்னு கூட சொல்லுவாங்க. ஸோ அதில் ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு 1 டே ட்ரைனிங் ப்ரோக்ராம் இருக்குது, ரைட்? இது வந்து சாப்டர்ல எல்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க, icsi சாப்டரில். அந்த 1 டே ட்ரைனிங் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணி நம்ம ப்ரீ எக்ஸாம் டெஸ்ட், இப்போது பார்ட் 1ல 4 சப்ஜெக்ட்டும் பார்ட் 2ல 3 சப்ஜெக்ட்டும் இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு குரூப் எழுதுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குரூப்பை ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு இந்த ப்ரீ எக்ஸாமையும் முடிச்சோம்னா தான், ப்ரீ எக்ஸாம் முடிக்கணும், 1 டே ட்ரைனிங் ப்ரோக்ராம் முடிச்சாதான் நான் எக்ஸாமுக்கு போக முடியும். எக்ஸாம் எலிஜிபிலிட்டி இந்த ரெண்டையும் முடிச்சாதான் போக முடியும். ஒன்ஸ் நீங்கள் எக்ஸாம் எழுதி எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ப்ரொஃபஷனல் லெவலுக்குள்ளே போகலாம். ப்ரொஃபஷனல் லெவல் அப்படிங்கிறது ஃபைனல் லெவல். அதில் 2 குரூப் இருக்குது, மொத்தம் 8 பேப்பர். ஒரு பேப்பர், கடைசி பேப்பர் வந்து ஓப்பன் புக் எக்ஸாமினேஷன். ஸோ இது வந்து ப்ரொஃபஷனல் ப்ரோக்ராம்க்கான எக்ஸாம் மெத்தடு. ஸோ இதுவும் ப்ரீ டெஸ்ட்டு நம்ம எழுதுவோம். ஒன்ஸ் நம்ம ப்ரிப்பரேஷன் முடிச்சதுக்கப்புறம் ப்ரீ எக்ஸாம் டெஸ்ட்டு. இந்த ப்ரீ எக்ஸாம் டெஸ்ட் அப்படிங்கிறது ஆன்லைன் எக்ஸாம் தான், MCQ தான். ஸோ அப்ஜெக்டிவ் டைப் கொஷின்ஸு நம்ம வந்து இது ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக இந்த ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்ஸ் நம்ம ப்ரிப்பரேஷன் முடிச்சதுக்கப்புறம் இதையும் கிளியர் பண்ணால் நம்ம ப்ரொஃபஷனல் எக்ஸாமுக்கு போகலாம். ஸோ மொத்தம் சிஎஸ் கோர்ஸை பொறுத்த வரைக்கும் 3 லெவல் இருக்குது. CS entrance, that is called a CSET, then CS executive program, then CS professional program. அடிஷ்னலாக ஆர்டிகல்ஷிப்பும் நம்ம பண்ணணும். அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போது CS executive entrance எக்ஸாமை சேர்றதுக்கு என்ன தகுதி வேணும் அப்படின்னா, 10th முடிச்சிருந்தா கூட நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். பட் +2 முடிச்சிருந்தால் மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும், எக்ஸாம் எழுத முடியும். ப்ரிப்பரேஷனை நீங்கள் 10th முடிச்சு ரெஜிஸ்டர் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நமக்கு வந்து 4 சப்ஜெக்ட் ஒரே நாள் எழுதக்கூடிய எக்ஸாமு 120 மினிட்ஸில் நம்ம இந்த எக்ஸாமை எழுதுவோம். இதை வந்து 4ஆக டிவைட் பண்ணுறாங்க. Business communication 1, legal aptitude and logical reasoning 2, economic and business environment 3, current affairs and quantitative aptitude 4. இந்த 4 சப்ஜெக்ட்ஸையும் நம்ம ஒரு ஒரு சப்ஜெக்ட்லையும் மினிமம் 40% எடுக்கணும். இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் 200 மார்க்ஸ்க்கு நம்ம எழுதுறோம் அப்படின்னா ஓவராலாக நம்ம வந்து ஒரு ஒரு சப்ஜெக்ட்லையும் 40%, டோட்டல் மார்க்கு 50%, அதாவது 100 தாண்டி இருக்கணும். அக்ரிகேட் மார்க்குன்னு சொல்லுவோம். இண்டிவிஜுவலாக 40 தாண்டணும், 40% தாண்டணும். ஓவராலாக பார்க்கும்போது 50% தாண்டி இருந்தால் மட்டும்தான் நம்ம பாஸ். இப்போ ஒரு சப்ஜெக்டில் நீங்கள் வந்து 38 தான் வாங்கியிருக்கேன், 38% தான் வாங்கியிருக்கேன் அப்படின்னா மறுபடியும் திருப்பியும் எல்லாமே எழுதணும். அதுதான் இதில் கண்டிஷன். ஸோ இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் வந்து ஐடி ப்ரூஃபு, அட்ரஸ் ப்ரூஃபு, உங்களோட 12th mark sheet, இல்லது 12th நீங்கள் அப்பியர் ஆக போகிறீங்கன்னா அட்மிட் கார்டு இருந்தால் கூட போதும். ஸோ அது அண்ட் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், உங்களோட சிக்னேச்சர், ஃபோட்டோகிராஃப், இது எல்லாமே நீங்கள் அப்லோட் பண்ணீங்க ஐசிஎஸ்சியில் அப்படின்னா அது வந்து ஃபீஸு கேட்கும். ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீ 1500 பே பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணலாம். இதில் 1000 rupees exam cum registration fee, 500 rupees பார்த்தீங்கன்னா சிலபஸோட அந்த கைட்லைன் புக்கு கிடைக்கும். அந்த சிலபஸ் மெட்டீரியல் வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா 500 பே பண்ணலாம். அதர்வைஸ் வேணாம் அப்படின்னீங்கன்னா நீங்கள் 1000 மட்டும் பே பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணுறது அப்படின்றது ARA EDUCATION யூடியூப்ல நம்ம ஆல்ரெடி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஒரு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸாக லைவாக ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு நம்ம பண்ணியிருக்கோம். உங்களுக்கு நீங்கள் அதை பார்த்தே பண்ணிடலாம். இல்லை அதில் ஏதாவது டவுட் இருக்குன்னா ARA EDUCATION கால் பண்ணுங்கள், கவுன்சிலர்ஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ரைட். ஸோ ஒன்ஸ் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது ஒரு கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம். இந்த கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமை 120 நிமிஷம் நம்ம ஒரு எக்ஸாமினேஷனை எழுதுகிறோம். எழுதுனோம்னா வித்தின் ஒரு 10 to 15 டேஸில் ரிசல்ட்ஸ் வந்துடும். வந்துருச்சுன்னா நம்ம பாஸ் ஆகிட்டோம்னா நெக்ஸ்ட் லெவல் போயிடலாம். இதில் என்னென்னா இந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும், சிசெட்டோட எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் வருஷத்தில் 4 வாட்டி எக்ஸாம் நடக்குது. May, July, November and January. இப்போ அப்கமிங் பார்த்தீங்கன்னா மே எக்ஸாம். ஸோ இதுக்கு கட் ஆஃப் டேட் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 15க்குள்ளே நம்ம ரெஜிஸ்டர் பண்ணணும். அதே மாதிரி ஜூலைக்கு நம்ம ஜூன் 15க்குள்ளே ரெஜிஸ்டர் பண்ணணும். ஜனவரிக்கு சாரி நவம்பருக்கு பார்த்தீங்கன்னா அக்டோபருக்குள்ளே ரெஜிஸ்டர் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு ஒரு இதுக்குமே மந்த்துக்கும் ஒரு ஒரு கட் ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷன் டேட்டே இருக்குது. அதுக்குள்ளே நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் அந்த பர்டிகுலர் எக்ஸாமை எழுதலாம். நாலு வாட்டி ஒரு வருஷத்துக்கு எக்ஸாம் நடக்குது. ஒரு வாட்டி ஃபெயில் ஆனோம்னா கூட அடுத்த 3 மாசத்துல இன்னொரு டைம் எக்ஸாம் எழுதிடலாம். அதனால நமக்கு டைம் ரொம்ப ஜாஸ்தி ஆகாது. இந்த கோர்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய அட்வான்டேஜ் அதுதான். அண்ட் CS எக்ஸிக்யூட்டிவ்ல நம்ம அடுத்த லெவல் போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பாஸ் பண்ணி நெக்ஸ்ட் லெவல் போயிட்டோம் அப்படின்னா இப்போ இந்த CS executive ப்ரோக்ராம்க்கு ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு யாரெல்லாம் தகுதியான நபர்கள் அப்படின்னா, நீங்கள் +2 முடிச்சு சி செட்டு, அதாவது ஃபர்ஸ்ட் லெவல் எக்ஸாம் முடிச்சு உள்ளே வரலாம் எக்ஸிக்யூட்டிவ்குள்ளார. அல்லாட்டி CS foundation ப்ரோக்ராமுங்கிறது சி செட்டுக்கு முன்னாடி இருந்த சிலபஸ், ஓல்டு சிலபஸ். ஸோ அதை ரீப்ளேஸ் பண்ணி தான் சி செட் வந்துச்சு. எதை? CS ஃபவுண்டேஷனை ரீப்ளேஸ் பண்ணி. ஸோ நீங்கள் CS foundation program already முடிச்சு வச்சிருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து CS எக்ஸிக்யூட்டிவ்குள்ளே வரலாம். இல்லை நீங்கள் கிராஜுவேஷன் முடிச்சிருக்கீங்க, 50% கிராஜுவேஷன் முடிச்சிருக்கீங்க, போஸ்ட் கிராஜுவேஷன் முடிச்சிருக்கீங்க, இல்லை ICAI, ICMAIல நீங்கள் final student, CA final student, CMA final ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்கன்ற பட்சத்தில் நீங்கள் டேரெக்டாகவே CS எக்ஸிக்யூட்டிவ்குள்ளே ரெஜிஸ்டர் பண்ணலாம். அப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும்னா ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் தான் இருக்குது. சி செட்டு ரூட்டில் வர்றவங்களுக்கு இங்கே வந்து நமக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீ வந்து 10,000க்குள்ளே கவர் ஆகும். அதாவது சி செட்டுக்கு 8,500 ப்ளஸ் ப்ரீ எக்ஸாமுக்கு ஒரு 1,000 ருபீஸ் வரும். ஸோ எல்லாம் சேர்க்கும் போது 10,000 ருபீஸ் பக்கம் வந்துடும். ஸோ இந்த 10,000 ருபீஸ் வந்து சி செட்டு பாஸ் பண்ணவங்களுக்கு. இதே நம்ம வந்து டிகிரி முடிச்சு வர்றவங்களோ இல்லை சிஏ சிஎம்ஏ ஃபைனல் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறவங்க உள்ள CS எக்ஸிக்யூட்டிவ்குள்ளே என்ரோல் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து 15,000 rupees registration fee. So இந்த registration is valid for next 3 இயர்ஸ்க்கு. ஸோ அதுக்குள்ளர நீங்கள் இந்த கோர்ஸை முடிக்கணும். இல்லை அப்படின்னா டீனோவோ பண்ணி ரெனியூவல் பண்ணிக்கலாம். அது ஒரு 2,500 ரூபா 3,000 ரூபா வரும். மறுபடியும் எக்ஸ்டென்ஷன் கேட்டு ரெனியூவல் பண்ணிக்கலாம். இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் உங்களோட ID proof, date of birth certificate, 10th 12th mark sheets, community certificate, signature and photograph. இதுவுமே CS எக்ஸிக்யூட்டிவை எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறதுங்கிறது யூடியூப்ல நம்ம ARA EDUCATION சேனலில் போட்டிருக்கோம். So step by step process இருக்குது. இல்லை உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது டவுட் இருக்குது, ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா ARA EDUCATION கால் பண்ணுங்கள், ஹெல்ப் பண்ணுவாங்க கவுன்சிலர்ஸ். நெக்ஸ்ட் CS எக்ஸிக்யூட்டிவோட சிலபஸ் என்ன, இதில் நம்ம என்ன படிக்க போகிறோம் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி இதில் ரெண்டு குரூப் இருக்குது. குரூப் 1ல jurisprudence and interpretation and general laws, company law and practice, then setting up of companies and industrial laws, corporate accounting and financial management. இந்த நாலும் ஒரு குரூப்ல இருக்கு, ஃபர்ஸ்ட் குரூப்ல. செகண்ட் குரூப்ல capital markets, economic, commercial and intellectual property rights laws and tax laws and practice. So இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் ஜாயின் பண்ணி நான் வந்து ரெண்டு குரூப்பும் எழுதுறேன் அப்படின்னா, நீங்கள் 7-9 months before register பண்ணியிருந்தீங்கன்னா ரெண்டு குரூப் எழுதலாம். 7 months before register பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு குரூப் எழுதலாம். அதோட கட் ஆஃப் டேட் நான் அடுத்த ஸ்க்ரீனில் காட்டுறேன். ஸோ இப்போ இதில் இந்த 4 பேப்பரையும் அட்டஸ்ட் வச்சு எழுதணும். 4ல் 1 நம்ம ஒன்று ஒன்றுலையும் 40% தான் எடுக்கணும். ஓவராலாக பார்க்கும்போது 50% அக்ரிகேட்டாக எடுக்கணும். அதாவது இப்போ 100 100 மார்க் எழுதுறோம், 400 மார்க் எழுதுறோம்னு வச்சுக்கோங்களேன். ஓவராலாக மார்க் எடுத்தது 200 தாண்டி இருக்கணும். ஒரு ஒரு சப்ஜெக்ட்லையும் 40 40 தாண்டி இருக்கணும். ரைட்டா? ஏதாவது ஒரு சப்ஜெக்ட்ல 30 35 எடுத்துட்டு மித்த சப்ஜெக்ட்ல 40 எடுத்தாலும் நம்ம ஃபெயிலு தான். ரைட்? அக்ரிகேட்டை நீங்கள் 250 வரைக்கும் ரீச் பண்ணிட்டு ஒரு சப்ஜெக்ட்ல 38 எடுத்தீங்கனாலும் ஃபெயிலு தான். ஸோ அதனால வந்து அட்டஸ்டிச் எல்லாத்தையும் கிளியர் பண்ணணும். அண்ட் பார்ட் 2 அதே மாதிரி தான், 3 சப்ஜெக்ட், அந்த மூணையும் நம்ம வந்து அட்டஸ்டிச்சு கிளியர் பண்ணணும். இதில் 30% objective type questions each and every சப்ஜெக்ட்லையும், 70% வந்து டிஸ்கிரிப்டிவ், நெகட்டிவ் மார்க் கிடையாது. ரைட்டா? ஸோ இப்போ இந்த ரெண்டு பார்ட்டையும் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணால் கட் ஆஃப் டேட்டு எப்போக்குள்ளே ரெஜிஸ்டர் பண்ணோம் அப்படின்னா, இப்போ 31 மேக்குள்ளே நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னா நீங்கள் ரெண்டு மாடியூலுமே டிசம்பரில் எழுதலாம். அதே ஜூலை 31க்குள்ளே பண்ணீங்கன்னா ஒரு மாடியூலில் டிசம்பரில் எழுதலாம். அதே மாதிரி தான் நெக்ஸ்ட் நீங்கள் ஜான்வரி 31க்குள்ளார பண்ணீங்கன்னா ஒரு மாடியூலில் எழுதலாம். அதே நவம்பர் 30க்குள்ளே பண்ணீங்கன்னா, இது ஜூன் எக்ஸாமுக்கு நான் சொல்கிறது, 30க்குள்ளே பண்ணீங்க, நவம்பர் 30க்குள்ளே பண்ணீங்கன்னா போத் மாடியூல்ஸும் ஜூனில் எழுதலாம். ஸோ இது கட் ஆஃப் டேட்டு நம்மளோட எக்ஸிக்யூட்டிவ் ப்ரோக்ராம்க்கு. ஒன்ஸ் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் icsi சாப்டரில் ஒன் டே ட்ரைனிங் ப்ரோக்ராம் பண்ணுவாங்க, orientation program. It is all about சிஎஸ்ஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அதோட ஸ்கோப், ப்ராக்டிக்கல் ட்ரைனிங் எப்படி பண்ணணும், எப்படி எக்ஸாம்ஸ் அட்டன் பண்ணணும், இந்த மாதிரி ஓவரால் இன்ட்ரடக்ஷன் அபவுட் CS இருக்கும். ஸோ அந்த ப்ரோக்ராமை நம்ம கம்பல்சரி அட்டன் பண்ணாதான் எக்ஸாம் எலிஜிபிலிட்டி வரும். தென் நம்ம வந்து இந்த சிஎஸோட எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் முடிச்சிட்டோம் அப்படின்னா ஃபைனல் லெவல், அதாவது ப்ரொஃபஷனல் லெவலுக்குள்ளார போவோம். இந்த ப்ரொஃபஷனல் லெவலில் CS executive முடித்த students வந்து என்ரோல் பண்ணுறதுக்கு எலிஜிபிள் ப்ரொஃபஷனல் லெவலுக்கு. இதுக்கு 12,000 ருபீஸ் ப்ளஸ் ப்ரீ எக்ஸாமுக்கு 1000 ருபீஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீயாக நம்ம கட்டுறோம். இதில் ரெண்டு குரூப் இருக்குது. ஒரு குரூப்பில் நமக்கு வந்து 4 சப்ஜெக்ட்டு, இன்னொரு குரூப்பில் 4 சப்ஜெக்ட்டு ப்ளஸ் ஒரு சப்ஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி இது ஓப்பன் புக் எக்ஸாமினேஷன். சரியா? ஸோ இந்த சிலபஸ் எல்லாமே நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். Environmental social governance, drafting, compliance management, எலெக்டிவாக ஏதாவது ஒன்று forensic audit, intellectual property rights இந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கலாம் குரூப் 1ல். குரூப் 2ல் பார்த்தீங்கன்னா strategic management, corporate restructuring and எலெக்டிவ்ல ரெண்டு சப்ஜெக்ட் நம்ம labour laws, GST, banking, insolvency and bankruptcy எது வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கும் cut off date as like same executive எப்படி நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். ஸோ இப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னா, ஐசிஐசிஐக்குள்ளே லாகின் பண்ணி, ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம், இருந்தாலும் உங்களுக்காக நான் இங்கே ஷார்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோ போட்டிருக்கோம், ரைட்? ஸோ icsi.edu போய் ஆன்லைன் சர்வீசஸ்னு இருக்குங்க. அதில் போய் ஆன்லைன் சர்வீசஸை கிளிக் பண்ணிங்கன்னா ரெஜிஸ்டர் ஃபார் CSEET CS கோர்ஸ்னு இருக்கும். அதுக்குள்ளார போனீங்கன்னா இந்த டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இது வந்து கட் ஆஃப் டேட்டு, அதை வந்து நம்ம எந்த டேட்டில் ரெஜிஸ்டர் பண்ணுறோமோ அதுக்கு எந்த எக்ஸாமுக்கு நீங்கள் எலிஜிபிள்ன்றது கிளியராக இருக்கும். அண்ட் நீங்கள் இன்கேஸ் வந்து இப்போது ஆர்மியில் இருக்காங்க, ஏதாவது வந்து கம்யூனிட்டி பேஸ்டாக உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த சர்டிஃபிகேட்ஸை ஆன்லைனில் அப்லோட் பண்ணும்போதே ஆட்டோமேட்டிக்காக பாருங்கள், கேட்டகரி வைஸ் கன்செஷன்ஸ் இருக்குது. ஐசிஐசிஐ ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க, physically handicap students, ST SCs and north students, north eastern சைடில் இருக்கிற students, யூனியன் டெரிட்டரிஸ், இந்த ஓவராலாக ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு கன்செஷன் ஃபீ இருக்குது. இதுக்கான சர்டிஃபிகேட்ஸை நீங்கள் அப்லோட் பண்ணும்போதே கொடுத்தீங்கன்னா இமீடியட்டாக அந்த கன்செஷனோட அது விசிபிளாக காட்டிடும். நம்ம தனியாக பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நீங்கள் சே ஃபார் எக்ஸாம்பிள் 1000 ருபீஸ்னால் உங்களுக்கு கன்செஷன் வந்து ஒரு 50% வர்றதுக்கு ஏதாவது ஒரு கிரவுண்டில் இந்த சொல்லியிருக்கிற கிரவுண்டில் கேட்டகரியில் நீங்கள் ஃபிட் ஆகுறீங்க அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட்டை நீங்கள் வந்து அப்லோட் பண்ணீங்கன்னா இமீடியட்டாக அந்த 1000ங்கிறது 500ஆக காட்டும், ரைட்? ஸோ அதனால் அந்த கன்செஷன் ஃபீயும் நீங்கள் வந்து அவைல் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் இதில் ஸ்காலர்ஷிப் எல்லாம் இருக்குது. நீங்கள் நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்டு ஸ்காலர்ஷிப் அவைல் பண்ணோம் அப்படின்னா அதுக்குமே ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஈவன் இன் ARA EDUCATION அதுக்கான ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் என்னங்கிறது உங்களுக்கு கைட்லைன் பண்ணுவாங்க. அண்ட் ஆல்சோ நீங்கள் இது ரிகார்டிங் வேறு ரெஜிஸ்ட்ரேஷன் ரிகார்டிங் ஏதாவது டவுட்னா கால் பண்ணுங்கள். அண்ட் ஐசிஎஸ்ஐயில் கிளாஸ் ரூம் டீச்சிங்கும் இருக்குது, ஆன்லைன் டீச்சிங்கெல்லாம் இருக்குது. நம்மளோட இன்ஸ்டியூட்டில் ஆரா எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் class room teaching and online offline எல்லாமே பண்ணுறோம். இது பார்ட் டைம் ஸ்டூடெண்ட்ஸ்னால் அவங்களுக்கு தனி, அண்ட் ஆன்லைனில் வேலைக்கு போகிறவங்களுக்காக தனி பேட்ச் இருக்குது. அது போக ஃபுல் டைமாக பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸுக்காகவும் தனி பேட்சஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி ரிக்குவயர்மெண்ட்டோ அதுக்கு தகுந்த மாதிரி ஃபுல் டே செஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு ரெண்டு மாடியூலும் கான்சென்ட்ரேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இது தவிர நம்ம என்னென்ன ட்ரைனிங்கை அட்டன் பண்ணணும் அப்படின்னா EDP program, executive development program, after completing executive program முடிச்சதுக்கப்புறம் இந்த ஒரு ட்ரைனிங்கை நம்ம அட்டன் பண்ணணும். அப்புறம் online 15 days program, 15 days online மோடில் ஒரு கிளாஸ் ரூம் மோடில் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த 21 months practical training. இந்த ப்ராக்டிக்கல் ட்ரைனிங் வந்து ஆர்டிகல்ஷிப் இப்போ 24 months ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து 2 வருஷம் ஒரு ப்ராக்டிசிங் செக்ரட்டரி கிட்டேயோ அல்லது கம்பெனிலேயோ செக்ரட்டரி டிபார்ட்மெண்ட்டில் 2 வருஷம் ட்ரைனியாக ஒர்க் பண்ண முடியும். ஸோ ஒன்ஸ் ஆஃப்டர் நம்ம இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா, ப்ரொஃபஷனல் லெவலில் கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா, சர்டிஃபிகேட் டு ஸ்டிமுலேட் போர்ட்டலில் நம்ம எல்லா சர்டிஃபிகேட்ஸும் அப்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்ளை ஃபார் சிஎஸ்ன்ற அப்ளிகேஷன் ஃபார்ம் ஓப்பன் ஆகும். அந்த அப்ளிகேஷனை நம்ம ஃபில் பண்ணி அப்லோட் பண்ணும்போது you can become the member of ICSI. So இது மெம்பர்ஸ் ஆகும்போது நமக்கு என்னென்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறது. அது அப்பார்ட் உங்களுக்கு இப்போது முடிச்சிட்டிங்க, பிளேஸ்மெண்ட் சர்வீசஸ் வேணும்னா ஐசிஐசிஐலே பிளேஸ்மெண்ட் போர்ட்டலில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா பிளேஸ்மெண்ட் சர்வீசஸும் கொடுக்குறாங்க. Not only in India, இப்போ UAE options, Australia options, அங்கெல்லாம் என்னென்ன ஓப்பனிங்ஸ் இருக்கோ அதை கூட இப்போல்லாம் லிஸ்ட் ஆஃப் பண்ணுறாங்க. அது தவிர ஆரா எஜுகேஷன்லேயும் ஆன் கேம்பஸ் ரெக்ரூட்மெண்ட் இருக்குது. ஸோ எக்ஸிக்யூட்டிவ் முடிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஆர்டிகல்ஷிப்க்கு ஆன் கேம்பஸ் ரெக்ரூட்மெண்ட் இருக்குது. அது அப்பார்ட் முடித்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஆல் ஓவர் இந்தியா நமக்கு ஓப்பனிங்ஸ் என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு அந்த ஆஃபர்ஸ் எல்லாமே எக்ஸிக்யூட் பண்ணுறோம். ஸோ ஒன்ஸ் இது எல்லாமே நீங்கள் உங்கள் இன்டர்வியூ ப்ராப்பராக அட்டன் பண்ணி கிளியர் பண்ணுறது தான். இது பேட்ச் students எல்லாத்துக்குமே அவைல் பண்ணுறோம். அண்ட் இந்தியாவில் நல்ல ஃப்ளரிஷ்டு சிஎஸ்னால் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்காக இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள். இது தவிர நமக்கு சிஎஸோட பே பேக்கேஜஸ் பார்த்தீங்கன்னா it depends upon அவங்களோட கம்பெனி, that is private கம்பெனியா, பப்ளிக் கம்பெனியா அல்லாட்டி எம்என்சியா, அதை பொறுத்து பே பேக்கேஜஸ் வரும். அதாவது ஃப்ரெஷருக்கு மினிமம் 40,000லேருந்து 60,000 வரைக்கும் கொடுக்குறாங்க ப்ரைவேட் கம்பெனிஸில். பப்ளிக் லிமிடெட் கம்பெனிஸ்னால் ஓவராலாக 60,000 to 80,000 வரைக்கும் வாங்கலாம். இதெல்லாமே ஒரு அப்ராக்ஸ் வேல்யூ தான். But depends upon the company அந்த சர்க்கம்ஸ்டன்ஸ் எல்லாமே வேரி ஆகும். எம்என்சிஸ் எல்லாம் எபோ 80K கூட ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ இது போக இந்த கோர்ஸை படிக்கிறதுக்கு மெயினாக நம்ம எக்ஸிக்யூட்டிவ்க்கு எவ்வளோ தூரம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கிறோமோ அவ்வளோ தூரம் ப்ரொஃபஷனல் லெவலில் நம்ம கிளியர் பண்ணுவோம். என்ட்ரன்ஸ் பாஸ் பண்ணுறதோ ப்ரொஃபஷனல் பாஸ் பண்ணுறதோ இதில் வந்து நமக்கு பிக் டாஸ்க் கிடையாது. Because content எங்கே கோர் கண்டென்ட் இருக்குன்னா எக்ஸிக்யூட்டிவ் லெவலில். ஒன்ஸ் நீங்கள் எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் ப்ராப்பராக படித்து கிளியர் பண்ணீங்கனாலே ஃபைனல் லெவல் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ ஆரா எஜுகேஷனில் ஆன்லைன் ஆஃப்லைன் கிளாஸஸ் தொடங்கியிருக்கு.
சிஎஸ்க்கு பார்ட் டைம் பேசிஸில் படிக்கிறதுனாலும் படிக்கலாம், ஆன்லைன் பேசிஸில் படிக்கிறதுனாலும் படிக்கலாம். எம்ப்ளாய்மெண்ட்டு போகிறவங்க, ஸ்கூலுக்கு போகிறவங்க, காலேஜ் போகிறவங்க, உங்கள் டைமிங்க்கு ஆன டைமிங்கில் இங்கே கிளாஸஸ் போகுது. ஸோ ரிவிஷன்ஸ், மார்க் எக்ஸாம்ஸ் எல்லாமே இருக்கும். அண்ட் பாசிங் பர்சன்டேஜை பொறுத்த வரைக்கும் ஆரா எஜுகேஷனில் நல்ல பாசிங் பர்சன்டேஜும் கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு இது ரிகார்டிங் வேறு ஏதாவது டவுட்ஸ், ஏதாவது கிளாரிஃபிகேஷன்ஸ் இருக்குது அப்படின்னா ஆரா எஜுகேஷனை காண்டாக்ட் பண்ணுங்கள். So subscribe, like and share to your friends about Ara Education. Thank you so much.